ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். பொய் வழியை என்னை விட்டு விலக்கியருளும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். என் வாயினின்று உண்மையின் சொற்கள் நீங்க விடாதேயும். ஏனெனில் உம் நீதிநெறிகள் மீது நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். உமக்கு அஞ்சி நடப்போர் உம் ஒழுங்குமுறைகளைப்பற்றிய அறிவுடையோர் என் பக்கம் திரும்புவராக. ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். உம் நியமங்களைப் பொறுத்த மட்டில் என் உள்ளம் மாசற்றதாயிருப்பதாக. அதனால் நான் வெட்கமுறேன். தீயோர் என்னை அழிக்க காத்திருக்கின்றன, நானோவும் ஒழுங்குமுறைகளை ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம் நீதி நெறிகளை விட்டு நான் நான் விலகவில்லை, ஏனெனில் நீர்தாமே எனக்கு கற்றுத்தந்தீர். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடல் பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 119. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசிக்க கேட்பது, ஆண்டவரே உம் நியமங்களை எனக்கு கற்பித்தருளும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய நியமங்கள் விதிமுறைகள் என்பது எல்லோருக்கும் நலத்தை பயப்பதாக, அதே சமயத்திலே கடவுள் அன்பிலும் பிறர் அன்பிலும் நாம் வளருவதற்கு உறுதுணை தருவதாக இந்த விதிமுறைகள் அமைகின்றன. பொதுவாக இந்த விதிமுறைகள் என்பது ஒட்டுமொத்த மனிதகுல சமுதாயத்தினுடைய சுதந்திரத்தை மற்றவருக்கு கொடுக்கவும் அதே சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ளவும் வழிவகுக்கின்றது. ஆக இந்த மனிதகுலத்தினுடைய ஒழுங்குமுறையை சார்ந்ததாக இந்த நியமங்கள் விதிமுறைகள் நமக்கு இருக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட அந்த நியமங்களை விதிமுறைகளை ஆண்டவரே எனக்கு கற்பித்தருளும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் இறைவனிடத்திலே வேண்டுவதாக இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, மோயிசனிடத்திலே கடவுள் 10 கட்டளைகளை அவர் கொடுத்தார். இந்த கட்டளைகளுடைய அடிநாதம் அல்லது இந்த கட்டளைகளை இறைவன் கொடுத்ததற்கான அர்த்தம் இறையன்பையும் பிறர் அன்பையும் புரிந்து கொள்ள, இறையன்பிலும் பிறர் அன்பிலும் நாம் வளர இறைவன் விரும்புகிறார். எனவேதான் அந்த 10 கட்டளைகளை மோயிசனுக்கு அவர் கொடுக்கின்றார். இதை சென்று மக்களிடத்திலே கொடு, அதை அவர்கள் பின்பற்றச் செய் என்று சொல்வதன் வாயிலாக கடவுள் மக்கள் மீது கொண்டிருந்த அன்பை வெளிப்படுத்துவதாக இந்த நியமங்கள், சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள் அமைந்திருந்தன.
ஆனால் இப்படிப்பட்ட இந்த 10 சட்டத்திட்டங்களை அவர்கள் பல்வேறு கிளை சட்டங்களாக வகுத்து கொண்டு இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இதை செய்தால் பாவம், இதை செய்யாமல் போனால் பாவம் என்றெல்லாம் சொல்லி கடவுளன்பை மறந்து பிறரன்பை மறந்து கடவுளை ஒரு தண்டிக்கிற கடவுளாக, பிறரன்பு இல்லாத ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவதாக இந்த சட்டங்கள் நியமங்களை அவர்கள் மாற்றிக்கொள்ளுகின்றார்கள். ஆனால் கடவுள் தன்னுடைய அன்பால், தன்னுடைய இரக்கத்தால், தன்னுடைய நீதியால் தொடர்ந்து அந்த மக்களை அவர் வழிநடத்துவதை நாம் பார்க்கின்றோம். இஸ்ரவேல் மக்கள் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட அவர்கள் கடவுளுக்கு என்றும் பிரமாணிக்கமாய் இருக்க வேண்டிய, வாழ வேண்டிய அந்த மக்கள் கடவுளுக்கு எதிராக அவருடைய வார்த்தைக்கு புறம்பாக அவர்கள் வாழ்ந்தாலும் கடவுள் அவர்களை ஓடோடி சென்று அணைக்கின்ற இறைவனாக இருக்கின்றார். தன்னுடைய நியமங்களை தொடர்ந்து கொடுத்து அந்த கட்டளைகளை கடைபிடிப்பதன் வழியாக தன்னோடு மீண்டும் அவர் அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ள அந்த மக்களுக்கு மோயிசன் வழியாக அழைப்பை கொடுக்கின்றார். ஆனாலும் வளர்த்தகடா மார்பிலை பாய்ந்ததைப் போல அவர்கள் தொடர்ந்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனாலும் தந்தை உள்ளத்தோடு தாய் உள்ளத்தோடு கடவுள் அவர்களை ஓடோடி சென்று அணைக்கின்றார். பாபிலோனியர்கள், அசீரியர்கள், கிரேக்கர்கள் என்று தொடர்ந்து அவர்கள் அடிமைப்பட்டு கிடந்தாலும் ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு இறைவன் ஓடோடி சென்று அவர்களை அணைக்கின்றார். ஆக இறைவன் அந்த நியமங்களின் வழியாக அவர்களை அன்பு செய்தார். இதை நீங்கள் செய்கின்ற பொழுது நான் என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்கிற அந்த விதத்திலே கடவுள் தன்னுடைய நியமங்களின் வழியாக, விதிமுறைகளின் வழியாக அந்த மக்களை அன்பு செய்தார். எனவேதான் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், என் கட்டளைகளை கடைபிடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், என் தந்தையோடு இணைந்திருப்பர் என்று அவர் சொல்லுகின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய அந்த வார்த்தைகள் நமக்கு கட்டளைகள், இறைவனுடைய சொற்கள் நமக்கு விதிமுறைகள். ஆகவே அதை நாம் ஒரு சுமையாக கருதாமல், மாறாக அதை கடைபிடிப்பதன் வழியாக, அதை வாழ்வதன் வழியாக நாம் ஒரு சுகமான சுமையாக நம்முடைய இறைவனுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அது நிச்சயம் நமக்கு நலன் பயக்கும். நமக்குரிய சுதந்திரத்தை மற்றவரிடமிருந்து நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மற்றவருக்கு உரிய அந்த சுதந்திரத்தை நாம் பரந்த மனதோடு மற்றவருக்கு நம்மால் கொடுக்க முடியும் என்பதை இந்த வாசகங்கள், இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே நாம் இறைவனிடத்திலே தொடர்ந்து வேண்டுவோம். எவ்வாறு இறைவன் தன்னுடைய கட்டளைகளின் வழியாக, தன்னுடைய விதிமுறைகளின் வழியாக நம்மை அன்பு செய்தாரோ அப்படிப்பட்ட அந்த கட்டளைகளை நாமும் கடைபிடித்து நாமும் பின்பற்றி அந்த கடவுளையும் மற்றவரையும் அன்பு செய்கின்ற நல்ல வரத்தை கேட்டு நாம் மன்றாடுவோம். இன்றைய நாள் முழுவதும் அதற்காக நாம் முயற்சி எடுப்போம், செபிப்போம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பான வானக தந்தை இறைவா, இது அந்த அருமையான வேளையிலே உம்முடைய பசுமையான நினைவுகளையும் அன்பையும் நாங்கள் நினைத்து ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய அருட்கரத்தின் வல்லமை எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இருப்பதாக. ஆண்டவரே, உம்முடைய அந்த கட்டளைகளை நீர் எங்களுக்கு கொடுத்து, விதிமுறைகளை கொடுத்து, அதன் வழியாக உம்முடைய மாறாத உண்மையான மேலான அன்பை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து கொண்டிருக்கின்றீர். அப்படிப்பட்ட அந்த அன்பின் மகத்துவத்தை நாங்கள் உணர்ந்து, அந்த கட்டளையினுடைய மேன்மையை நாங்கள் புரிந்து, எங்களுடைய வாழ்க்கையிலே சொல்லாலும் செயலாலும் அந்த கட்டளைகளை நாங்கள் வாழ்ந்து மற்றவருக்கு பகிர இறையன்பிலும் பிறரன்பிலும் நாங்கள் வளர எங்களுக்கு துணை புரியும், எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.